அதிமுக தற்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறது. தேர்தலில் தோல்வி மேல் தோல்வி. தன்னுடைய இருப்பிடத்தை, அதாவது திமுகவுக்கு மாற்றான இருப்பிடத்தை பாஜகவிடம் கொடுத்துவிடுமோ என்று அச்சம் மக்களுக்கல்ல, அதன் தலைவர்களுக்கு, எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைவர்களுக்கே வந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் தேர்தல்களில் அதிமுக தடுமாறி வந்தது. இதில் ஜெயலலிதா கடைசியில் எதிர்கொண்ட நாடாளுமன்றத்தில் 37 தொகுதிகள் என்ற வெற்றியை பெற்றது. ஆனால் அடுத்த 10 ஆண்டுகளில் மக்களவைத் தேர்தலில் ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியவில்லை. தமிழ்நாடும் மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அது கூட பரவாயில்லை. தென் சென்னை, கன்னியாகுமரி, தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி ஆகிய 7 தொகுதிகளில் அதிமுக காப்பு தொகையை டெபாசிட்டையே பறிகொடுத்தது. அதிமுக செல்வாக்கு பெற்ற தொகுதியாக பார்க்கப்படும் கோவை தொகுதியில் நூலிலேதான் அதிமுக டெபாசிட்டை தக்க வைத்தது. தனது இரண்டாம் இடத்தை அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அண்ணாமலையிடம் பறிகொடுத்தார். டெபாசிட் பெற 16.67% வாக்குகளை பெற வேண்டும் என்ற நிலையில் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் 17.2% வாக்குகளை பெற்று நூலிழையில் டெபாசிட்டை தக்க வைத்தார். அதிமுக கூட்டணி 27 தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்தது. அதிமுக 24 இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சியான தேமுதிக 3 இடங்களிலும் இரண்டாவது இடத்தில் வந்தன. தமிழ்நாட்டில் மற்ற 12 தொகுதியிலும் பாஜக கூட்டணி தான் இரண்டாவது இடத்தை பிடித்தது. கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரியில் அதிமுகவுக்கு நான்காவது இடம்தான் கிடைத்தது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான தொகுதிகளில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் 1 லட்சத்துக்கும் மேலான அதிகமான வாக்குகளை பெற்று அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றன. மாநிலத்தையே திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணி கடும் சவால் என்ற சவால் அளித்த ஒரே தொகுதி என்றால் அது விருதுநகர் தான். அதிலும் அதிமுக போட்டியிடவில்லை. அதிமுக கூட்டணி தேமுதிக தான் போட்டியிட்டது. அங்கு தேமுதிக வேட்பாளர் 4379 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணியிடம் தோல்வியடைத்தார். அதிமுக பொறுத்தவரை இந்த முறை தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்த நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி தொகுதியில் இரண்டாவது இடத்தில் பெற்ற பொழுது அதிமுக மூன்றாவது இடத்தை பிடித்தது. இதற்கு சில வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் நான்காவது இடத்தை பிடித்தது என்று குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள் அதிக செல்வாக்கு பெற்ற தொகுதியான கன்னியாகுமரியில் அதிமுக நிலைமை இன்னும் மோசம். அங்கே அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடித்துவிட்டது. அதே நேரத்தில் அதிமுகவிலிருந்து வெளியிட்டப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகிய இருவரும் அதிமுக பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை தான் பிடித்தார்கள். அதிமுக ஒரு இடத்திலும் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறவில்லை.
மதுரை தொகுதியில் பாஜக இரண்டாவது இடம், அதிமுக மூன்றாவது இடம். கடந்த சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கணிசமான தொகுதிகளை வென்ற கொங்கு மண்டலத்தில் கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சியின் நிலை மிகவும் சோகமாக தான் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலம், நாமக்கல் தொகுதிகளில் மட்டும் அதிமுகவால் திமுக கூட்டணிக்கு ஓரளவு சவால் கொடுக்க முடிந்தது. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, நீலகிரி ஆகிய தொகுதிகளில் அதிமுக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் பின்தங்கியது. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக டெபாசிட் இழந்தது. நாலாவது இடத்தை பெற்றது. வெறும் 5267 வாக்குகளை மட்டுமே பெற்ற அதிமுக வேட்பாளர் ராணி காப்புத்தொகை இழந்தார். அதிமுக வாக்கு வங்கியில் வரலாறு காணாத சரிவு ஏற்பட்டது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அதிகமாக நம்பிய வேலுமணி, தங்கமணி, வீரமணி போன்றோர் அவருக்கு போதுமான ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, சரியாக செயல்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாக பார்க்கப்படுகிறது. தற்போது அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு தான் ஏற்றிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தனது கட்சியை எப்படி கொண்டு செல்வது என்று தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அரசியலில் தான் அடுத்து என்ன கட்டத்திற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு குழப்பத்திலேயே தான் அவர் தற்போது இருக்கிறார். அந்த குழப்பம் நீங்க அவர் பல வழிகளை கடைபிடித்தாலும் அது அவருடன் இருக்கும் மற்ற தலைவர்கள் அவருக்கு எதிராக செயல்படுவது போல் தெரிகிறது. எனவே அதில் தோல்விதான் சந்தித்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஜெயலலிதா மறைவுக்கு பின் 11 தேர்தல்களில் அதிமுக தோல்விதான் பெற்றிருக்கிறது. அதுவும் இந்த மக்களவைத் தேர்தலில் பல இடங்களில் காப்புத்தொகை இழந்திருக்கிறது. இது ஒரு நிலை அதிமுகவுக்கு இதுவரை ஏற்பட்டதில்லை. இனி அது போன்ற நிலைதான் நீடிக்குமா அல்லது இது தற்காலிகமானதா என்று எடப்பாடி பழனிசாமி தற்போது மேற்கொண்டு எடுக்கின்ற நடவடிக்கைகள் தான் தெரிய வரும். அவர் பாஜகவுடன் ஒட்டி உறவாடினது அவருக்கு வினையாகிவிட்டது. அதிமுகவை தோல்வி முகத்துக்கு கொண்டு சென்றது பாஜகவுடன் அவர் ஒட்டி உறவாடி கூட்டணி வைத்துக்கொண்டு பாஜக கொண்டு வந்த, மோடி அரசு கொண்டு வந்த உதய் மின் திட்டம், நீட் போன்ற பல தமிழக மக்களுக்கு எதிரான திட்டங்களில் கையெழுத்திட்டு அவர்களை மிகப்பெரிய இடரில் தள்ளிவிட்டிருக்கிறார். அதுபோன்ற அவர் தவறான நடவடிக்கையில் அவருக்கு தற்போது பலனை அளித்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அதனுடைய பிரதிபலனை தான் தற்போது அனுபவித்து வருகிறார் என்று தான் நாம் கூற வேண்டும்.